நாற்பத்தி மூன்றாவது அத்தியாயம் எங்கே போய்விட்டாய் பஞ்சவன் மாதேவி மன்னர் அந்தபுரத்தில் இருக்கும்போது கூட உனக்கு அரசாங்க வேலைதானா அவரோடு இருக்க மாட்டாயா மன்னர் நீ வரவில்லை என்பதற்காக கண்ணப்ப நாயனார் சரித்திரம் சொல்லாமல் ஏதோ பேசிக்கொண்டு இருக்கிறார் வேறு இரண்டு நாயன்மார்களின் கதையை சொல்லி முடித்து விட்டார் எங்கே பஞ்சவன்மாதேவியை காணோம் என்று வாசல் பக்கமே பார்த்து கொண்டு இருக்கிறார் தயவுசெய்து என்னுடன் வா எந்த வேலையாக இருந்தாலும் இரண்டு நாழிகைக்கு பிறகு செய்து கொள்ளலாம் வினோதினி எச்சமி நீங்கள் இரண்டு பேரும் அந்த புறத்துக்குள் எதுவும் நுழையாத வண்ணம் தடுத்து நிறுத்துங்கள் என்று வானவன் வெளியே வந்து பஞ்சவன் மாதேவியை கையோடு அழைத்து கொண்டு உள்ளே போனான் வாசலில் இருக்கும் பணிப்பெண்களுக்கு கடுமையாய் காவலிருக்க உத்தரவு இட்டாள் வானவன் மாதேவி கொடும்பாளூரின் இளவரசி பிறந்தவுடனேயே இவள் ராஜராஜருக்குத்தான் என்று தீர்மானமாகி வளர்க்கப்பட்ட பெண் பரம்பரை பரம்பரையாக ஆட்சி செய்து கொடிகட்டி பறந்த குடும்பம் வீரத்திற்கும் விவேகத்திற்கும் பெயர் போன பரம்பரை அந்த பரம்பரையிலிருந்து வந்த வானவன் மாதேவி ஓடி வந்து கைப்பிடித்து ஒரு தேவரடியாரை அழைத்துக்கொண்டு போகிறதென்றால் மன்னரின் நான்காவது மனைவியை வா என்று கூட்டிக்கொண்டு போகிறதென்றால் இது எவ்வளவு பெரிய கொடுப்பினை மன்னர் பஞ்சவன் மாதேவிக்கு அளித்திருக்கின்ற எவ்வளவு பெரிய உயர்வு நடந்து கொண்டே இருக்கும்போது பஞ்சவன் மாதேவிக்கு வயிறு கலங்கியது அக்கா திருவற்றியூரிலிருந்து ஒற்றன் வந்திருந்தான் அவனை விசாரித்து வருவதற்காக போயிருந்தேன் இந்த அரண்மனைக்கு வேறு யார் வருவார்கள் ஒற்றர்கள் படைவீரர்கள் சேனாதிபதிகள் மந்திரிமார்கள் கிராம தலைவர்கள் என்றுதான் யாராவது மாற்றி மாற்றி வந்து கொண்டிருப்பார்கள் நல்ல மனிதர்கள் இங்கு வந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது என்று உனக்கு தெரியுமா பஞ்சவன்மாதேவி ஆறேழு வருடங்களுக்கு முன்பு நம்பியாண்டார் நம்பி ஒரு பகல் பொழுது இருந்து உடனே கிளம்பிவிட்டார் அதற்கு பிறகு சொல்லிக்கொள்ளும்படி இந்த அரண்மனைக்கு யாரும் வருவதே இல்லை எவரோடும் எதுவும் பேச முடியவில்லை மன்னர் அரசியலை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறார் எங்களுடைய நிலைமை எவ்வளவு ஆபத்தாக அபத்தமாக இருக்கிறது தெரியுமா அரசியல் தெரிந்தால் பேசலாம் இல்லையென்றால் வெறுமே முகத்தை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருக்கலாம் என்று முட்டாள்தனமாய் போய்விட்டது யார் செய்த புண்ணியமோ இன்றைக்கு கண்ணப்பண்ணாயனார் சரித்திரம் சொல்கிறேன் என்று மன்னர் உட்கார்ந்தார் அவரோடு கலகலப்பாய் சிரித்து பேசி கொண்டிருக்கிறோம் மாமன்னரோடு இப்படி பேசியே கிட்டத்தட்ட ஏழெட்டு ஆகிவிட்டது அவருடைய அன்று ஏதோ ஒரு படையெடுப்பை பற்றி சொல்ல நாங்களெல்லாம் வாய்த்திறக்காமல் கேட்டுக்கொண்டு இருந்தோம் இப்போது பேசப்போவது நாயன்மார்களின் சரித்திரம் என்பதால் அவருக்கு ஏற்பட்ட சந்தேகங்களை அவரவருக்கு ஏற்பட்ட சந்தேகங்களை அரசரிடம் கேட்கிறோம் அரசரும் பதில் சொல்கிறார் கேள்வி கேட்டு பதில் பெற்று புருஷனோடு சல்லாபிப்பது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது தெரியுமா அடியே நிறைய எனக்கு கிடைத்திருக்கிறது மற்ற பெண்களுக்கு எவ்வளவு ஏக்கம் இருக்கிறது தெரியுமா ஐயோ அரசர் பேசுகிறாரக்கா என்று ஒரு பெண் வாய்விட்டு கூவினாள் எனக்கு சிரிப்பு வந்துவிட்டது அரசியலை கவனிப்பது போல் அரண்மனையை கவனிப்பதைப் போல நீ தயவு செய்து அந்த உள்ள மற்ற பெண்டீர்களையும் கவனிக்க துவங்கு இது மிக முக்கியமான விஷயம் வானவன் மாதேவி கட்டளையிடுவது போல் பஞ்சவன் மாதேவியிடம் பேசினாள் சரி அக்கா அப்படியே செய்கிறேன் பஞ்சவன்மாதேவி சொன்னாள் கோயில் எழுப்ப விட்டால் மன்னர் எங்கும் நகரமாட்டார் இங்கேயே நாள் முழுதும் இருப்பார் ஓய்வெடுக்க அந்தபுரத்திற்கு வந்து விடுவார் அப்போது ஆயிரம் விஷயங்கள் பேசிக்கொள்ளலாம் பஞ்சவன்மாதேவி தொடர்ந்து சொன்னாள் ஆமாம் எனக்கும் அப்படிதான் தோன்றுகிறது விரைவில் கோயில் கட்ட ஆரம்பித்துவிட வேண்டும் இப்போதே இந்த பேச்சை ஆரம்பிக்கலாமா எப்போது கோயில் கட்டுவார் என்று கேட்கலாமா மன்னர் இன்னும் அந்த முடிவுக்கு வரவில்லை நாலந்து நாட்கள் குறிக்கப்பட்டிருக்கின்றன எந்த நாளில் ஆரம்பிக்கப் போகிறார் என்று தெரியவில்லை அதை மன்னர் தான் தீர்மானிக்க வேண்டும் அவர்கள் நீண்ட நடையை கடந்து படிகள் ஏறி அந்தபுரத்திற்குள் போய் விசாலமான அந்த அறைக்குள் நுழைந்தார்கள் மன்னருக்கு எதிரே உள்ள பஞ்சனையில் பஞ்சவன் மாதேவி உட்கார அவளை மன்னர் என்ன என்பது போல் பார்த்தார் எதுவும் இல்லை என்று கண்களாலேயே பஞ்சவன் மாதேவி சொன்னாள் பஞ்சவன் மாதேவிக்கு சற்று வியர்த்திருந்தபடியால் அவளுக்கு விசிறிவிட இரண்டு பனிப்பெண்கள் ஓடி வந்தார்கள் அதில் ஒரு பனிப்பெண்ணை தடுத்துவிட்டு மன்னரின் ஒரு மனைவி பஞ்சவன்மாதேவிக்கு விசிற துவங்க பஞ்சவன்மாதேவி திரும்பி வேண்டாம் என்று கண்களால் மெல்ல கடிந்து கொண்டாள் பணிப்பெண்கள் விசிறட்டும் மன்னருக்கு அருகே போய் உட்கார் என்று கட்டளையிட அவள் மன்னருக்கு அருகே போய் உட்கார்ந்து கொண்டாள் இன்னும் கண்ணப்ப நாயனார் கதை சொல்லவில்லை அல்லவா ஆவலுடன் பஞ்சவன்மாதேவி கேட்டாள் இல்லை உனக்காகத்தான் காத்து இருக்கிறேன் வேறு யாரை பற்றி சொன்னீர்கள் சுந்தரரை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன் பிறகு திருமூலரை பற்றி விளக்கினேன் கதையாக கண்ணப்ப நாயனாரை பற்றி தான் ஆரம்பிக்க வேண்டும் உனக்காகத்தான் நாங்கள் காத்திருந்தோம் என்று மாமன்னர் ராஜராஜ தேவர் சொல்ல நான் சித்தமாயிருக்கிறேன் என்று பஞ்சவன்மாதேவி கை கூப்பினாள் கடவுள் என்பதற்கும் படிப்பதற்கும் சம்பந்தமுண்டா கடவுள் என்பதற்கும் அறிவிற்கும் சம்பந்தமுண்டா கடவுள் என்பதற்கும் குலத்திற்கும் சம்பந்தம் உண்டா நல்ல குலத்தில் பிறந்து நன்கு படித்து அறிவுடையவனாய் இருப்பவனுக்கு மட்டும்தான் கடவுள் என்கிற விஷயம் கைகொட்டுமா நாம் வேதமறிந்த அந்தணர்களை வணங்கியிருக்கிறோமே அவர்கள் படித்தவர்கள் என்பதாலா ஞானிகளை சாதுக்களை நமஸ்கரிக்கின்றோமே அவர்கள் கூர்மையான புத்தி உடையவர்கள் என்பதாலா தேவாரம் திருவாசகங்கள் பலதும் மன்னம் பண்ணிய பெரியோர்களை தமிழ் புலவர்களை வணங்குகின்றோமே அது அவர்கள் படிப்புக்கு கொடுக்கும் மரியாதையா நூற்றி நாற்பதாவது பாடல் தெரியும் என்பதாலேயே அவருக்கு மரியாதை தருகின்றோமா ஒரு க ஒரு வகையில் ஆமாம் ஆனால் கடவுள் என்கிற விஷயம் இவர்களிடம் மட்டுமே இருப்பதாக நினைத்தோமானால் அது பெரும் பிசகு கடவுள் எங்கும் நிறைந்தவர் எல்லாவற்றிலும் இருப்பவர் எனக்கு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் தோன்றுபவர் அவரை பிடிப்பதற்கு எது முக்கியம் அன்புதான் முக்கியம் சரணடைந்தால் தான் சரணடைதல் தான் முக்கியம் அன்பு உள்ளவர்களேயே கடவுளை எளிதாக சரணடைய முடியும் சரணடைந்த சரண் சரணடைதல் என்றால் என்ன உனக்கு தெரியுமா வானவன் மாதேவி தன்னு தன்னுடையது என்று எதையும் வைத்துக்கொள்ளாமல் தான் முக்கியம் என்று கருதாமல் தன் உடல் தன் உடல்வலி பணம் அதிகாரம் எதையும் லட்சியம் செய்தாம் செய்யாமல் சகலமும் இறைவனால் தரப்பட்டவை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இறைவன் நம்மை நகர்த்தி கொண்டிருக்கிறான் என்னை அரசனாக அவனை சேவன சேவகனாக இவனை குதிரோட்டியாக செய்து கொண்டிருக்கிறான் என்னை ஆணாக உன்னை பெண்ணாக படைத்திருக்கின்றான் இதை அவனுடைய ரூபம் இது அவனுடைய ரூபம் அவன்தான் இங்கு நானாய் நீயாய் நாயாய் நரியாய் சகலமுமாய் பரவியிருக்கிறான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் கடவுளால் ஆக்கிரமிக்கப்பட்டு இருக்கிறது கடவுளின் இருப்பு தவிர வேறு எதுவுமே இங்கு இல்லை அதாவது ஒரு மகத்தான சக்தியை பல்வேறு ரூபங்கள்தான் இந்த உலகம் அப்போது நான் என்னை அரசனென்று நினைத்து கொள்வது என்ன மிகப்பெரிய மயக்கம் நீ உன்னை பட்ட மகிஷியாக நினைத்து மேல் கால் போட்டு அமர்ந்திருக்கின்ற கர்வம் என்ன இது உன்னுடைய மயக்கம் பட்ட மக மகிஷி தன் கால்களை நேராக்கிக் கொண்டால் அரசர் சிரித்தார் பஞ்சவன்மாதேவி அவரை கூர்மையாக கவனிக்க துவங்கினாள் கடவுள் எங்கும் தோன்றுவார் எவருக்கும் மாட்படுவார் அவருக்கு இன்னார் இன்னார் என்கிற பேதமில்லை அவரை அறிந்து கொள்ள வேத பாடங்கள் முக்கியமில்லை இவை ஏதும் இல்லாமல் அவர் உன்னிடம் சிக்குவார் அவரிடம் சரணடையக்கூடிய மனம் உனக்கு இருக்கிறதா என்பதை தான் என்பதுதான் முக்கியம் தானன்று இருப்பது சரணடைதல் அன்று இருப்பதே சரணடைதல் தான் ஒரு உடம்பு தான் ஒரு வடிவு என்பதை மறந்துவிட்டு தன்னை தன் நினைப்பை ஒதுக்கிவிட்டு அவனை உணரத் துவங்கும் போது உள்ளுக்குள் இருக்கிற கடவுள் சக்தி எதிரே இருக்கிற கடவுள் சக்தியோடு கலந்து உலகமாயை உடைப்பட்டு கடவுள் தன்மை நிறைந்து கடவுள் தன்மை நிறைந்து விடுகிறது நான் சொல்வது புரியவில்லை அல்லவா கடினமாக இருக்கிறது அல்லவா கதையாய் சொல்கிறேன் இந்த தத்துவம் எளிதில் புரியும் கண்ணப்ப நாயினார் ஆதியில் ஒரு வேடன் வேட அரசனின் மகன் இளவரசன் பெயர் தின்னன் தின்னன் என்று வலுவோடு இருந்ததால் தின்னன் அவனுக்கு இளவரசு பட்டம் கட்டி புதிய வாளும் வில்லும் அம்பும் கொடுத்து அவனுக்கென்று நல்ல உண்மையான துணைவர்களை நியமித்து இன்று முதல் இந்த கானகத்தின் இளவரசன் நீ அடுத்த வாரிசு நீ இதை தெளிவாக அறிவித்து விட்டேன்